நில அளவர், கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர்களை தாக்கிய குற்றவாளியை கைது செய்ய கோரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வாயில் முன்பு தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றன் பின் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜோதி என்பவர் நில அளவை செய்வதற்காக அரசு துறையில் பணம் செலுத்தியிருந்தார். பெரியகோட்டை கிராமத்தில் குறுவட்ட நில அளவர் பவ்யா வயது 24 என்பவரும், கிராம நிர்வாக அலுவலர் டி மாரியம்மாள் என்பவரும் நிலத்தை அளந்து கொண்டிருந்த பொழுது சுபாஷ் ஜோதி மற்றும் அவரது உறவுக்காரர் முருகானந்தம் மற்றும் அவரது மனைவி செல்வகுமாரி ஆகியோர் வீடியோ எடுத்தனர். அப்போது நாங்கள் அரசு ஊழியர்கள், நாங்கள் நிலம் அளப்பதை அனுமதி இல்லாமல் நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாது என்று கூறிய பவ்யாவை முருகானந்தம் மற்றும் உறவினர் கையை பிடித்து இழுத்து கேவலமாக பேசி கடுமையாக தாக்கியுள்ளனர். இது தொடர்பாக பவ்யா மதுக்கூர் காவல் நிலையத்தில் அரசு ஊழியர் பணி செய்ய விடாமல் தடுத்ததாக புகார் அளித்ததன் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து முருகானந்தத்தை கைது செய்யாமல் உள்ளனர். பணியின் போது அரசு ஊழியர்களை தாக்கிய முருகானந்தத்தை கைது செய்ய கோரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயில் முன்பு தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றன் பின் சங்க மாவட்ட தலைவர் ஆ. ராமச்சந்திரன் தலைமையில் காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணைத் தலைவர் ரா. ஜோதி, மாவட்ட செயலாளர் மோ. கார்த்திகேயன், அரசு ஊழியர்கள் சங்கம் மாவட்ட தலைவர் லெனின், அனைத்து துறை ஓய்வூதிய சங்க தோழர் தென்னரசு, அனைத்து துறை மருந்தாளுநர் சங்க மாநில தணிக்கையாளர் கிருஷ்ணமூர்த்தி, திருப்பெரும்புதூர் தோட்ட தலைவர் சுந்தர வடிவேல் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். நில அளவர் செல்வி பவ்யா தாக்கப்பட்டதை கண்டித்தும் முதல் குற்றவாளி முருகானந்தனை கைது செய்து சிறையில் அடைக்க வலியுறுத்தியும் நில அளவை பணியை மேற்கொள்ள செல்லும் நில அளவை கள பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் 3 நாட்கள் ஆகியும் முருகானந்தத்தை கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
அளந்தீங்கன்னா உதைப்பான், கரெக்டா அளந்தா உதைப்பான். கல்லு புடுங்கி வச்சுட்டு கோயிலே வந்து சொன்னவனுங்களா இருக்கிறானுங்க. ஏன்னா அப்பார்ட்மெண்ட் கட்டும்போது வழி இல்லைன்றதுக்காக இங்க நம்ம OMR ரோட்ல ஒரு பெருமாள் கோயில் வழியே அப்படியே பிரிச்சு விட்டான் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறதுக்காக.
கொலை வெறி தாக்குதல் நடத்திய கயவன் முருகானந்தத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையை, காவல்துறையை கைது செய், கைது செய், குண்டர் சட்டத்தை கைது செய். கயவன் முருகானந்தத்தை பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. தமிழக அரசு, காவல்துறையை பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். கைது செய்ய மறுக்கின்ற காவல்துறையை கண்டிக்கின்றோம். முதல் குற்றவாளி, முதல் குற்றவாளி, முதல் குற்றவாளி, முதல் குற்றவாளி, கொலை வெறி தாக்குதல் நடத்திய முருகானந்தத்தை கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, தலையிட வேண்டும், தலையிட வேண்டும். பணி செய்யும் ஊழியர் மீது தாக்குதல் நடத்தும், தாக்குதல் நடத்தும். வேடிக்கை பார்ப்பது அழகல்ல. தமிழக அரசே, காவல்துறையை பார்க்காதே, பார்க்காதே, வேடிக்கை எல்லாம் பார்க்காதே. வேடிக்கை பார்த்தால், வேடிக்கை பார்த்தால் போராட்டங்கள் தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, கைது செய், கைது செய், குண்டர் சட்டத்தில் கைது செய். நில அலுவலர், நில அலுவலர், பவ்யா மீது, பவ்யா மீது தாக்குதல் நடத்திய, தாக்குதல் நடத்திய, தாக்குதல் நடத்திய, தாக்குதல் நடத்திய குண்டர் மீது நடவடிக்கை. போராட்டங்கள் தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை.